ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம அரிசியை சேர்க்காம அடை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். High protein dosa, good for health. பச்சை பயறு ஒரு இரநூறு கிராம், முக்கால் கப் அளவுக்கு. ஒரு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, ஒரு கால் கப்பு, எப்படி வேணாலும் அளவு வச்சுக்கோங்க, எந்த கப்புனாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி ப்ரொபோர்ஷனில் போடும்போது அடை தோசை ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நல்லா ரெண்டுலேருந்து மூணு தரம் வாஷ் பண்ணணும். பச்சை பயிறு உடம்புக்கு எவ்வளோ நல்லதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது பவர் ஹவுஸ் ஆஃப் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்ன்னு சொல்லலாம். அவ்வளோ சத்துக்கள், நியூட்ரியன்ஸ் லெவல் நல்லா ஜாஸ்தியாக இருக்குது. ஊற வச்சிடலாம். ஒரு ரெண்டு ஹவர் ஊற வைக்கிறேன், அப்படியே மூடி வச்சிடலாம். ரெண்டு ஹவருக்கு அப்புறம் பார்த்திங்கனாக்கா நல்லா ஊறி இருக்கும். மினிமம் டூ ஹவர்ஸ் ஊறணும், மேக்ஸிமம் த்ரீ ஹவர்ஸ் கூட ஊற வச்சுக்கலாம். வெர மிளகா போடணும் இதுக்கு, பச்சை மிளகா இல்லை, வெர மிளகா, கருவேப்பிலை, கல் பெருங்காயம் போடணும். அடை தோசைங்கிறதுனால கல் பெருங்காயம் போட்டால் டேஸ்ட்டும் வாசனையும் அருமையாக இருக்கும். கல் உப்பு வேணுங்கிறது மாவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். போட்டுட்டு இந்த பருப்பையும் அது மேலே போட்டுட்டு நல்லா அரைச்சி கொண்டு வந்துடணும். இது வந்து நம்ம அரைச்சதுக்கப்புறம் அப்படியே இன்ஸ்டண்ட்டாக வாத்துடலாம். தோ இந்த அடை தோசையை புளிக்கணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வேளை டிஃபனுக்கு சாப்பிடலாம். நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்துடுங்க இந்த மாதிரி. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் பருப்பு இருக்கும், அதையும் நம்ம அரைச்சி கொண்டு வந்துடலாம். அரைச்சி கொண்டு வந்துட்டு நம்ம எப்படி அடை வந்து கொஞ்சம் அடைன்னு பண்ணும்பொழுது கொஞ்சம் சின்ன ரவை பதத்துக்கு தான் அரைப்போம் இல்லையா, கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். இது கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிக்கலாம் அடை தோசை அப்படிங்கிறதுனால. தண்ணி வந்து வேணுங்கிறத இப்போ போட்டுக்கலாம். இந்த மிக்சி ஜாரியை வாஷ் பண்ணி விட்டுருங்க. இது தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இதில் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்பவே அருமையாக இருக்கும். இது மேலே வந்து நீங்கள் கேரட் இல்லைன்னா வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பட் இந்த மாதிரியே நல்லாயிருக்கும். கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இரும்பு தவா சூடு பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுவோம் நல்லா. இப்போது ஒரே ஒரு கரண்டி மாவு போட்டு நல்லா தின் தோசாவாக வாத்துக்கலாம். நீங்கள் நல்லா இழுத்த இடுப்புக்கு வரும். ரொம்ப நல்லா இருக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ், இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இதை வந்து நம்ம ஒரு வேளை சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கோங்க சைடில். மேலே வந்து கொஞ்சம் நெய் போட்டால் நல்லா மணமாக இருக்கும். நெய் வேண்டாட்டா நீங்கள் போட்டுக்க வேண்டாம், எண்ணெய் மட்டும் போதும். ரொம்ப கொஞ்சம் எண்ணெய் போட்டால் போதும். ஒரு அரை டீஸ்பூன் போட்டாலே போதும். அடு அந்த நம்மளுக்கு தவாலே ஒட்டாமல் அருமையாக வரும். நல்லா திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சுட்டு அவ்வளோதான், தட்டில் எடுத்து வச்சிடலாம். ரொம்ப சட்டுன்னு ஆகிடும். ஊற வைக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. அவ்வளோ சத்துக்கள் இருக்குது இதில். விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்குது. டைஜஷன் ப்ராப்ளமும் இருக்காது. டைஜஸ்டிவ் ஹெல்த்துக்கும் நல்லது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த வெற மிளகா போட்டு அரைக்கணும். நம்ம பெசரட்டுனா பச்சை மிளகா இஞ்சி போட்டு அரைப்போம். வெறும் பச்சை பயிறு, சில பேர் கொஞ்சம் அரிசி கூட சேர்த்து செய்வாங்க, கொஞ்சமாக அரிசி போட்டு. பட் ஆனால் இதுக்கு வந்து கடலைப்பருப்பு சேர்க்கும் பொழுது உங்களுக்கு அடை டேஸ்ட்டு செமையாக வந்துடும். அந்த கல் பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நம்மளுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவைப்படாது. யூஸ்வலாக நான் வந்து இந்த அடை தோசைங்கிறதுனால மிளகா பொடி தான் வச்சுக்கிறேன். இட்லி பொடி அண்ட் கொஞ்சம் கர்ட். நம்ம வந்து ஹெல்த்துக்காக சாப்பிட்றதுனால எண்ணெய் போட்டு குழைக்கல. அப்படியே இதை எடுத்துகிட்டு கொஞ்சம் நம்ம மிளகா பொடியில் தொட்டு தயிரையும் தொட்டு சாப்பிட்டோன்னா அருமையாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் வெல்லம் நெய்யெல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க. உணவே மருந்து. Health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.